இந்த ரெசிபி இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சுகமாக இருக்கீங்களா? நாங்களும் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைய வெள்ளிக்கிழமை இன்றைய மரக்கறியில் மரக்கறி பிரியாணி தான் செய்து காட்ட போகிறோம். பாருங்க, எல்லா மரக்கறிகளும் அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கேன். பாருங்க, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போமா? இது பாருங்க, தேவையான பொருட்கள் கேரட்டு பூஞ்சி எடுத்து வச்சுக்கேன், பச்சை பட்டாணி, வேறு அந்த கறிமிளகாய், காளான், வேறு சூளன், தக்காளி பழம், புதினா கொத்தமல்லி எல்லாம் வெட்டி வச்சுக்கேன், வெங்காயம், பச்சை மிளகாய். இது வந்து நீங்கள் கத்தரிக்காய் வந்து நோம்பல சும்மா போடக்கூடாது, ஏன்டா அது வந்து குழையிற தன்மை தானே, கரைஞ்சிடும். நான் பொரித்த கத்தரிக்காய் இருந்த அப்புறம் இது வந்து ஃபைனலாக போடுறதுக்கு, கடைசியாக போடுறதுக்காக தான் நான் அதை எடுத்து வச்சேன். வேறு இஞ்சால சோளம் எடுத்து வச்சுக்கேன். இஞ்சால இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கேன். நான் அந்த அரைச்ச வீடியோவும் அப்புறம் அடுத்த இதில் போடுறேன். அப்புறம் இஞ்சால தேவையான வளவை போல் தேவையான கடுகு, பெருஞ்சீரகம், நச்சீரகம், வேறு இந்த பிரியாணியில் முக்கியம் வேறு தயிர், வேறு என்ன சொல்ல மறந்துட்டேன். இது முக்கியம் மசாலா, அதாவது கரம் மசாலா. அடுத்தது தூள் எங்களுக்கு தேவைக்கேற்ப. இஞ்சால பாருங்க, அரிசி வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நான் கழுவி ஊற வச்சுக்கிறேன். இனி வந்து நாங்கள் செய்முறையை பார்ப்போம் வாங்கோ. அதோட சொல்ல மறந்துட்டு நான் வந்து ஏற்கனவே வெங்காயம் வெட்டி பொரித்து வச்சுக்கேன், கொஞ்சமாக பொரித்து வச்சுக்கேன் தேவைக்கு. பாருங்க, எண்ணெய் போட்டு வச்சுக்கேன். எண்ணெய் வந்து விட்டுருக்கேன் இதுக்கேனே நான் கொஞ்சமாக நெய் போடும். நெய் இருந்தால் விடுங்கோ, இல்லைண்டா வட்டரும் விடலாம், பிரச்சனை இல்லை. எங்களோட டேஸ்ட்டுக்கு தானே. ஆனால் நெய் போட்டால் தான் அந்த பிரியாணியோட வாசம் வரும். தான் நெய் போடுறது கூட போகிறோம். இனி இதுக்கு பழமை போல் நாங்கள் நச்சீரகம், பெருஞ்சீரகம், இதுக்காக நான் வெங்காயம் தாளிச்சேன்னா அதெல்லாம் இந்த வெங்காயம் மிதக்குது. நீங்கள் ஒன்று நினைச்சிடாதீங்கோ. கடுகு 2 கரண்டி கடுகு, அதே மாதிரி 2 கரண்டி பெருஞ்சீரகம், 2 கரண்டி 2 கரண்டி நச்சீரகம், வேறு 2 பிரிஞ்சியில் போட்டு அது கொஞ்சம் வடிக்கட்டும்.
இடித்த பிறகு இதுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டையும் போடுவோம். போட்டுட்டு பிறகு வெங்காயம், வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை போடுவோம். இதுக்கு தயிர் சம்பலும் செய்ய போகிறேன், அதுவும் காட்டுறேன். இது நல்லா வதங்கணும், வதங்கட்டும். இது நல்லா வதங்கணும், வதங்கட்டும். இது நல்லா வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்கு. இப்போ பாருங்கோ, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எங்கட அம்மா அடிக்கிறான். அம்மா, உங்களோட அம்மாவும் அப்படியான்னு சொல்லுங்க. எங்கட அம்மா நான் என்ன விஷயம் ஒரு வேலை செய்ய வலிக்கிறேனோ அப்போ தான் அடி அடிக்கட்டு அடிப்பான். அது மட்டும் பேசாம நாடா, அம்மாவுக்கு நாடா 24 மணி நேரம் நாடகத்தோட இருப்பாள். பாருங்க, திருப்பியும் அடிக்கிறா. கட் பண்ண கட் பண்ண கட் பண்ணி அடிச்சு கொண்டே இருப்பான். நான் ஆன்சர் பண்ணுற வரையும். நான் நிஜமாக கார் ஓடிக்கொண்டு இருந்தாலும் இதே வேலை தான் செய்வாள். அடி அடி அடியே நான் கட் பண்ணுறது, கட் பண்ணினா திருப்பி அடிப்பாள். அதே வேலை தான் அம்மா செய்கிறா. உங்களோட அம்மாவும் அப்படியாட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்கோ, வெங்காயம் வந்து தாளிச்சு கொண்டிருக்குது. நல்லா தாளிக்கணும் இந்த வெங்காயம். நேற்று ஒரு அக்கா என்னோட கதைச்சிருந்தா. அந்த அக்கா சொல்லியிருந்தா, அவ மனசால் பயங்கரமாக நொந்துட்டா. அப்போ பயங்கரமாக கவலைப்பட்டு அழுது இருந்தா. அப்போ நான் இதில் என்ன சொல்கிறேன்டா, அவ நிறைய தோல்வியெல்லாம் சந்தித்ததுனால பயங்கரமாக கவலைப்பட்டிருந்தா. சில சில விஷயங்கள் நடக்குது, நல்லது கண்டு எடுத்துக்கொண்டு மேலே போய்க்கொண்டு இருக்கிறது தான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நாங்கள் முன்னோக்கி பயணிக்கலாம். அந்த இடத்திலே நாங்கள் நின்று கொண்டிருந்தோம்டா அடுத்த கட்டத்தை யோசிக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நானும் வந்து ரெஸ்டாரண்ட் எல்லாம் திறந்து நடத்தி கொண்டிருந்தோம். ஆனால் ஒரு கட்டத்தில் கொரோனா டைம், அந்த ஒரு கட்டத்தில் எங்களால் அதை ரன் பண்ண முடியாமல் போயிட்டு, அதாவது தொடர்ந்து நடத்த முடியாமல் போயிட்டு, அதால் நாங்கள் உடைஞ்சு போய் ஒரு இடத்த இருக்கையில். அப்போ அது அடுத்த கட்டம் ஓகே, அது எங்களுக்கு ஒரு இது வந்து எனக்கானது இல்லைன்றது கடவுள் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அப்போ அதை நாங்கள் நினைச்சு கவலைப்பட்டு கொண்டு இருந்தோம்னு சொன்னால் அடுத்த கட்டத்தை யோசிக்க முடியாது. அதை விட்டு நாங்கள் யோசித்து மேலே மேலே நடந்ததில் நினைச்சு கவலைப்படக்கூடாது. இனி என்ன நடக்க போதோ அதை நினைச்சு நோக்கி கொண்டு போனோம்னு சொன்னால் அடுத்த கட்டத்தை நாங்கள் அடையலாம். அதுதான் நான் சொன்னேன். அவாக்கு வந்து சொன்ன ஆறுதல் இதுதான். இன்னும் ஒன்று, இப்போ அதாவது எங்களுக்கு வாழ்க்கை எங்களை நிராகரிக்குது, தினமும் ஒரே தோல்வியாக இருக்குண்டா ஏதோ ஒரு கட்டத்தில் நாங்கள் எங்களை வாழ்க்கை அங்கீகரிக்க போகிறதுன்றது தான் அதோட அர்த்தம். ஒரு இடத்தை இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் விழுந்தோம்னு சொன்னால் எழும்பி ஓடணும். இப்போ விழுந்து அப்படியே படுத்திருந்தோம்டா அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. நாங்கள் அந்த எந்த இடத்துக்கு நாங்கள் செல்ல இருக்கிறோமோ அந்த இடத்து நாங்கள் விழுந்தாலும் அடுத்த கட்டம் எழும்பி அந்த இடத்துக்கு போய் அடைஞ்சே ஆகணும், நாங்கள் போயே ஆகணும். அதே மாதிரி தான் வாழ்க்கை. எவ்வளோ கஷ்ட துன்பம் வந்தாலும் அதில் தாண்டி போகிறது தான் வாழ்க்கை. அதே நினைச்சு உடைஞ்சு போய் எங்களை நாங்கள் வருத்தம் துன்பப்படுத்தி அது வாழ்க்கையை அழிச்சிடும். இல்லைங்க? அதுதான் அந்த அக்காவுக்குன்னு சொன்னேன். என்ன பிரச்சனை வந்தாலும் யோசிக்காமல் கவலைப்படாமல் பிஸ்னஸ்லேயோ இல்லாட்டி வாழ்க்கையில் இவ்வளோ கட்டம் எல்லாருக்கும் ஒரு ஒரு பக்கங்கள் இருக்கும் இல்லை, அதுகளை யோசித்து கொண்டு இருந்தோம்னு சொன்னால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போக முடியாது. பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா தாளிச்சிட்டுது. நல்லா தாளிச்சிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் வெட்டி வச்ச மரக்கறியெல்லாம் போடுவோம். நான் உருளைக்கிழங்கு வேண்டாம் மறந்துட்டேன். இன்றைக்கு கடைக்கு போய் வேண்டாம் மறந்து போனேன். இப்போ இருந்த மரக்கறிகள் எல்லாத்தையும் தான் போட போகிறேன். நீங்கள் என்ன மரக்கறி இருக்கோ போடுங்க, பிரச்சனை இல்லை. கத்திரிக்காய் தவிர்த்து கத்திரிக்காய் போடுறோன்னா பொரித்து போடுங்க, பச்சையாக போடக்கூடாது. கத்திரிக்காய் வந்து தண்ணி விடுற மரக்கறி தானே, அது தண்ணியாக இருக்கும். இன்றைக்கு கொஞ்சம் வீடியோ லேட் ஆகுது. இனி நான் இது இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு வந்து இதுக்கு போட போகிறேன். அது போட்டு நான் தான் தனியாக வீடியோ எடுக்கிறேன். என் பிள்ளைகள் ரெண்டும் ஸ்கூலுக்கு போய்ட்டினம். கணவர் வந்து வேலை. அப்போ அதால் ஒற்றை கையால் வீடியோ எடுத்து ஒற்றை கையால் சமையலும் நடக்கிறது. இஞ்சி போட்டு நான் வதக்கிட்டேன். இனி வந்து நான் என்ன செய்கிறேன்டா, தக்காளி பழத்தை போடணும். வெட்டி வச்ச தக்காளி பழம். நான் வந்து தக்காளி பழம், சின்ன தக்காளி பழம், 4 தக்காளி பழம் எடுத்தேன் நான். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி போடுங்க, உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி. நான் அரிசி வந்து இன்றைக்கு 1.5 கப் அரிசி தான் போடுறேன்.
நல்லா வதங்கட்டும் தக்காளி பழம். பாருங்க, தக்காளி பழம் வதங்கி கொண்டு இருக்கு. நான் இப்போ என்ன செய்வேன், இந்த சட்டி வந்து எனக்கு காணாமல் போகுது. மரக்கறி எலுமிச்சை கணக்கத்தான மரக்கறி இது காணாது, எல்லாம் போட்டு செய்ய. அப்புறம் சட்டியை மாற்ற போகிறோம். பாருங்க, தக்காளி பழம் வந்து நல்லா கரைஞ்சி வதங்கிட்டு நான் இதுக்குள்ளே இனி என்ன செய்வேன், இஞ்சால அரிசி கூட நான் சுடு தண்ணி வச்சுக்கேன். சுடு தண்ணி வச்சு ரெண்டு கரண்டி உப்பும் போட்டு வச்சுக்கேன். இதுக்குள்ளே நான் புதினா கொத்தமல்லியை போட போகிறேன். அந்த புதினா கொத்தமல்லியை இதுக்குள்ளே போடுவோம். அதே நேரத்தில் ஒரு கொஞ்சம் புதினா கொத்தமல்லி இந்த தண்ணிக்குள்ளேயும் போடுறேங்க வாசத்துக்காக. இப்படியே வதக்கி விட. சரி. புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் வெட்டி வச்ச எல்லா மரக்கறியையும் போடுவோம். போட்டு தாளிப்போம். நாங்கள் எல்லா மரக்கறியும் போட்டு இப்படியே வதக்கி தாளிக்க செய்வோம். வெள்ளிக்கிழமையில ஒவ்வொரு இது ஓகே பிரியாணி நாங்கள் செஞ்ச அதாவது சுகமான வேலைன்னு நினைக்கிறோம். ஆனால் இதுதான் கஷ்டமான வேலையும் கூட. எல்லாம் வெட்டி எல்லாம் பண்ணுறது கஷ்டம்தான். ஆனால் அதே நேரத்தில் மரக்கறி ஒவ்வொரு ஒரு கறியாக சமைச்சு சாப்பிடக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது விலங்கிலம் எனக்கு இப்போ சொல்கிற போது தான் ஞாபகம் வருது. என் ஒன்றை விட்ட தங்கச்சி ஒரு ஆள், என் அண்டின்ற மகள் ஒருக்கா நான் போன போது நிறைய மரக்கறிகள் சமைச்சு வாழை இலையில, பெரிய வாழை இலையில போட்டு சாப்பிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு அந்த டேஸ்ட்டு இப்போவும் இருக்குது. அடுத்த முறை போனால் அப்படியே சமைச்சு சாப்பிடணும் என்றது. வாழையில சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், இன்னொன்று ஆரோக்கியமும். அவ்வளோ டேஸ்ட்டாக சமைச்சிருந்தவா என் ஒன்றோட தங்கச்சி. அவவும் நல்லா சமைப்பா. எங்களோட அண்ணியோட மகளும் நல்லா சமைப்பா. அதுவும் மரக்கறி சாப்பிட்ற போது நல்ல டேஸ்ட்டாக சமைச்சிருந்தவா. நாங்கள் மரக்கறி எல்லாம் தாளிச்சிட்டேன். இனி இதுக்குள்ள நான் இந்த போட்டு கிளறிட்டேன். இனி நான் இதுக்குள்ள உப்பு போட போகிறேன். உப்பும் மஞ்சளும் போட போகிறேன். எங்களுக்கு தேவைக்கு உப்பு பார்த்து போடுங்க. உப்பு தொண்டையெல்லாம் உரைக்கணும் அந்த உப்பு. அன்றைக்கே சரியாக கணக்காக இருக்கும் உப்பு முறை. இனி இதுக்குள்ள மஞ்சள் போட்டு அப்படியே கிளறச்சு அங்கால தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க சோறுக்கு. இதுக்குள்ள நீ இது வந்து அவிச்ச சோறு இந்த டின்னில் வாங்கினா அதுதான் இல்லை போடுறோம். அதுதான் கொஞ்சம் லேட்டாக போடுறேன். இது சும்மா சாப்பிடலாம், சலாட் மாதிரி. இதையும் போட்டு அப்படியே கிளறிச்சு. மரக்கறியெல்லாம் பாருங்க அவிஞ்சு நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் இதுக்குள்ள இனி தூளாக போடுவோமா பாருங்க. தூள் போட்டுட்டேன். தூள் போட்டு அப்படியே கிளறி போட்டு இந்த உரப்புக்கு ஏற்ற மாதிரி போடுவோம். நான் பச்சை மிளகாய் போட்டனால செஞ்சிட்டுது. நான் இனி இதுக்குள்ளே அரிசி போட போகிறேன். அவங்க அரிசி போட்டுட்டேன். இது ஒரு 2-3 நிமிஷம் விட்டுட்டு இறக்கச்சரி அரிசி. இப்போ இனி நான் இதுக்குள்ளே இது கரம் மசாலா பாருங்க கொஞ்சம் போடுங்க. இது போட்டால் தான் அந்த மரக்கறி இல்லாமல் இந்த இறைச்சி பிரியாணி மாதிரி வாசத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். விரும்பியும் சாப்பிடலாம். மரக்கறி பிரியாணி என்று ஃபீல் வராது. இதுக்கு நாங்கள் தயிர் விடுவோம். பாருங்க, தயிர் விட்டுட்டேன். தயிரை விட்டு அப்படியே கிளறி போட்டு இதுக்கு நான் அப்படியே அரிசியை, அதாவது சூறை அது 2-3 நிமிஷம் தான் இருக்க விட்டேன் பாருங்க. அடுத்த அப்புறம் உங்களுக்கு லேயர் பண்ணுறது காட்டுறேன். இப்போ அப்படியே போடுறேன் நான். வடித்து அப்படியே ஃபுல்லாக போடுவோம். பாருங்க, சோறு போட்டுட்டேன். இந்த போட்டாச்சு பாருங்க. இதுக்கு மேலே நீ தண்ணி விட்டு தம்பிடா சரி. இதுக்கு நீங்கள் வந்து தேங்காய் பாலும் விடலாம். தேங்காய் பால்லாம் நம்ம விட, தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து தான் விட போகிறேன். அரிசி வடித்த தண்ணி தான் விட போகிறேன். பாருங்க, இந்த அளவில் தண்ணி விட்டால் சரி. நீங்கள் உப்புகளை செக் பண்ணி போட்டு தேசிக்காய் புளியும் விடுங்கோ, கொஞ்சம் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி. பாருங்க, நான் உப்புகளெல்லாம் பார்த்து போட்டுட்டேன். நல்லா இருக்குது. கணக்காக கிடக்க எல்லாம். நான் இன்றைக்கு கொஞ்சம் தூள் கூட்டுட்டே போட்டுட்டேன். இந்த மகன் விரும்பி சாப்பிடுவார் மரக்கறி பிரியாணி.
அதனால் அவர் உரைப்பு ஆகலம் போட்டால் சாப்பிட மாட்டார். அப்போ அதால் குறைச்சி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கணக்காக இருக்குது உரைப்பு, நீங்களும் பார்த்து போட்டுக்கொள்வோம். இதுக்கு நான் இனி பொரித்து வச்ச கத்தரிக்காய், பொரித்து வச்ச வெங்காயம் போட போகிறேன். பாருங்க, கத்தரிக்காய் போட்டுட்டேன். இப்படி ஆகலம் இதாண்டக்கூடாது, அப்படியே விட்டு கிளாரி விட சரி. பாருங்க, வெங்காயமும் போட்டுட்டேன். வதக்கின வெங்காயம் கொஞ்சம் வத்தட்டும். தண்ணி வத்தினா அப்புறம் தம்மில் விட சரி. பாருங்க, நல்லா வத்திட்டுது. இதுக்கு நாங்கள் இனி தம் போட போகிறோம். அதுக்கு தோசைக்கல் இப்போ நெய் விடுறேன். கொஞ்சமாக நெய் விட்டால் தான் அந்த வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே பிறகு வெட்டி வச்ச கொத்தமல்லி புதினாலையும் போடுவோம் மேலே. பாருங்க, இப்போவே பார்க்க நல்லா இருக்குல்ல. இப்போ இனி நான் தம் போட்டுக்கிறேன். ஒரு தோசைக்கல் வச்சுக்கேன். தம் போட்டுக்கிறாக்கு. இது ஒரு அரை மணித்தியாலம், குறைஞ்சது 15 நிமிஷம் விட்டுட்டு நல்லா தண்ணி வற்றினா பிறகு எடுக்க சரி. இப்போ நாங்கள் நல்லா காற்று போகாதபடி மூடி வைப்போம். தம்புறாக்கு வெயிட் போட்டு வச்சு நாங்கள் வந்து உரல் தூக்கி வச்சுக்கேன். பேப்பர் வச்சு நீங்கள் சில்லாங்காண்டா இலங்கையில் வாழையில இருக்குது, வடியாக வாழையில மூடி போட்டு வச்சு விட நல்ல இதாக வரும் வாசமாக. இப்போ இனி நான் அந்த தோசைக்கல்லை சூடாறு மட்டும் நல்லா ஹீட்டில் விட்டு கிடக்கு. சூடாறுன அப்புறம் நாங்கள் குறைச்சி விடுவோம். குறைச்சி விட பிரியாணி சூப்பரான மரக்கறி போட்ட இறைச்சி வாசத்தோட நல்ல சுவையான பிரியாணி தயார். இங்கே பாருங்க, இந்த மகனும் பள்ளிக்கூடத்தில் இப்போ தான் பாருங்க, பாருங்க, அவள் களைச்சி விழுந்து இந்த நான் கூட்டம் போல் பிரியாணி இதால். இங்கே பாருங்க, மகளும் நிற்கிறா. ஹலோ சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம் எல்லாருக்கும் சொல்லுங்க.
வணக்கம் எல்லாருக்கும்.
ஆ, தம்பின்னு சொல்லுங்க.
ஹலோ.
எப்படி எல்லாம் சும்மா இருக்கிறீங்கன்னு கேளுங்க.
எப்படி எல்லாம் சாரா இருக்கிறீங்க?
வாங்க, சம்பல் செய்கிறாங்க. நான் வெங்காயம் வந்து சில மெல்லிச வெட்டி வச்சுக்கேன். இதுக்கு உப்புகள் போடுவோம். இந்த பாருங்க, இதுக்கு உப்பு போட்டுட்டு இனி மிளகு போட போகிறேன். நான் இதுக்கு பச்சை மிளகாய் ஒன்றும் போடையில். நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளுங்க, உரப்புக்கேற்ற மாதிரி. நான் போட்டால் இவியல் சாப்பிட மாட்டேன் சின்னாக்கள். அதுக்காக பிரியாணிக்கு எப்போதும் தயிர் சம்பல் டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக வேணும். அதுதான் சைட் டிஷ். அதை போட்டு நீங்கள் தக்காளி பழமும் போடலாம். போட போகிறோம் தக்காளி பழம். நானும் மறந்து போனேன் வெட்ட. இப்போ போடுவோம். தக்காளி பழம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், புளிப்பாக இருக்கும். இங்கே பாருங்க, இப்படியே எவ்வளோ தண்ணி வந்துடாக்கணும் மேலே பார்த்துக்கலாம். இதுக்கு இலா போடாட்டி அந்த தண்ணி ஃபுல்லாக உள்ளுக்கு போயிடும். பார்ப்போமா இப்படி இந்த பிரியாணி வந்திருக்கண்டு. பாருங்கோ, நல்லா வந்து நல்லா இதாக வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. அப்படியே அடுத்த முறை வேறு விதத்திலையும் போடுறது அப்படியும் காட்டுறேன். இது ஒரு முறை பிரியாணி போடுறது. இப்படி நீங்களும் டியாமாவும் தம்பியும் சாப்பிடின பிரியாணி வெள்ளிக்கிழமை. டியாமா சொல்லுங்க, பிரியாமா செய்த பிரியாணி எப்படி நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
யாம்.
தம்பி?
பிடிக்கு, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம்.